வணக்கம் நண்பர்களே, தமிழ்நாடு பாலிடிக்ஸில் முக்கியமான ஒரு ரெண்டு டாப்பிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் இன்னைக்கு ஊருக்கு கிளம்பிட்டாரா, லண்டன் வந்து போயிட்டார் படிக்கிறதுக்காக. வெளிநாட்டுக்கு கிளம்புறதுக்கு முன்பாக ஒரு இஷ்யூ வந்து போய்க்கு இருக்குல்ல, எடப்பாடி பழனிசாமி அவர்களை ரொம்ப அவதூறாக பேசிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அதிமுகவினர் உருவ பொம்மையெல்லாம் எரிச்சுக்கிருக்காங்களே, அது குறித்து செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பியிருக்காங்க. அந்த கேள்விக்கு டீட்டெயிலாக ஒரு பதில் வந்து கொடுத்திருக்காரு. என்ன பதில் கொடுத்திருக்காரு? நீங்க என்ன வேணா பேசலாம், தினமும் முன்னாள் அமைச்சர்கள், அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர்கள் தினமும் செய்தியாளர்களை சந்திச்சு என்னை வந்து அசிங்கமாக வந்து பேசலாம். நான் படிக்க போறேன் அப்படின்னு சொன்னா அந்த படிக்க போறதை கொச்சைப்படுத்தலாம், கொச்சைப்படுத்தி பேசலாம். என்னை தற்குறி அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தி நீங்க வந்து பேசலாம். நான் செய்யக்கூடிய வேலையை வந்து கொச்சைப்படுத்தலாம். இதெல்லாம் நீங்க பண்ணுவீங்க. நான் வந்து ஐயோ உங்களுக்கெல்லாம் வந்து அனுபவம் இருக்கு, உங்களுக்கெல்லாம் வந்து ரொம்ப பல வருடங்கள் அனுபவம் இருக்கு, நான் இப்போதான் அரசியலுக்கு வந்து மூணு வருஷம் ஆகுது, அதனால மன்னிச்சுக்கோங்க, நீங்க என்ன வேணாலும் பேசுங்க அப்படின்னு என்னாலெல்லாம் விட முடியாது. என்னுடைய பாணி வேற, என்னைய பேசுனீங்கன்னா நான் திரும்பி தான் பேசுவேன் அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் குறிப்பிட்டிருக்காரு. அடுத்து என்ன சொல்லியிருக்காருன்னா, உட்கட்சியாக இருந்தாலும் சரி வெளிக்கட்சியாக இருந்தாலும் சரி என்னுடைய பாணியை நான் மாற்றிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை அவர்கள் குறிப்பிட்டிருக்காரு. மேலும் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு எதிராக சென்னையில் நான் பேசினேன் பார்த்தீங்களா, அதுலேருந்து நான் பின்வாங்க போறது கிடையாது, நான் என்ன சொன்னேனோ அதில் உறுதியாக நான் அந்த ஸ்டாண்ட்லேயே நான் நிற்கிறேன் அப்படின்னு அண்ணாமலை நேற்று குறிப்பிட்டிருக்காரு. அண்ணாமலை அவர்களுடைய அந்த மறுபடியும் இந்த விளக்கம் வந்து சோசியல் மீடியாவில் ரொம்ப வைரலாக வந்து ஷேர் ஆகுது. இடையில பார்த்தீங்க அப்படின்னா கோயம்புத்தூர்ல அண்ணாமலையை எதிர்த்து போட்டியிட்ட சிங்கை ராமச்சந்திரன் இருக்கார்ல, அவர் செய்தியாளர்களை சந்திச்சு ஹிந்தியில வந்து பேசியிருக்காரு. எதுக்காக ஹிந்தியில பேசுறாரு அப்படின்னா, மோடி அமித்ஷாவுக்கு தமிழ் தெரியாதான், ஹிந்தி தான் தெரியுமா. அண்ணாமலைக்கு எதிராக பல்வேறு குற்றச்சாட்டுகளை ஹிந்தியில வந்து முன் வச்சிருக்காரு. ஸோ தமிழ்ல வந்து பேசினா உங்களுக்கு வந்து தெரியாது, ஹிந்தியில வந்து நான் பேசுறேன், ஸோ ஹிந்தியில பேசினதுக்கு அப்புறமாவது புரிஞ்சு அவர் மேல ஆக்ஷன் எடுப்பீங்கன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மோடி அமித்ஷாவுக்கு ஹிந்தியில வந்து சிங்கை ராமச்சந்திரன் வந்து பேசியிருக்காரு. ஸோ இந்த டாபிக் வந்து பெரிய பேசு பொருளாக மாறி இருக்கு. ஆல்ரெடியே இந்த கோயம்புத்தூர் எலெக்ஷன் டயத்தில் சிங்கை ராமச்சந்திரன் அவர்களை வாட்ஸ்அப் ராமச்சந்திரன் அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் கிண்டல் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ ஹிந்தியில பேசுனீங்க பார்த்தீங்களா, கன்ஃபார்ம் தான் வாட்ஸ்அப் ராமச்சந்திரன் தான் நீங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ மறுபடியும் பாஜகவினர் கிண்டல் பண்ண இந்த டாபிக் பெரிய பேசு பொருளாக மாறி இருக்கு. இது டாபிக் ஒன்று. டாபிக் ரெண்டு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இன்னொரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். என்னன்னா, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பேசினது தப்பு அப்படின்னு சொல்லிட்டு யாராவது சொன்னீங்களா? எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்ன பேசினாரு? நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு நான் படிச்சிருக்கேன், இரவு பகலாக படிச்சிருக்கேன், உழைச்சு இந்த இடத்துக்கு வரல, அண்ணாமலை வரல, யாரோட கை காலை பிடிச்சி தான் வந்திருக்காரு அப்படிங்கிற வார்த்தையெல்லாம் எவ்வளோ பெரிய வார்த்தை. உழைச்சி இந்த இடத்துக்கு வரல அப்படின்னு எப்படி வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்களால சொல்ல முடியும்? அப்போ அவர் அப்படியெல்லாம் பேசலாம், நான் வந்து அமைதியாக இருக்கணுமா? என்னைய பேசினா நான் திரும்பி அதை விட அதிகமாக திரும்பி பேசுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை பேசியிருக்காரு. அண்ணாமலையுடைய அந்த பிரஸ் மீட்டை நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அண்ணாமலை என்னுடைய ஸ்டாண்ட், நான் பேசினதுல நான் ஸ்டாண்ட் அப்படியே நான் நிற்கிறேன், பின்வாங்க போறது கிடையாது அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இது டாபிக் ஒன்று. டாபிக் ரெண்டு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, புதிய தலைமுறை இருக்காங்க பார்த்தீங்களா, புதிய தலைமுறை ஒரு வீடியோவை வெளியிட்டு கொஞ்ச நேரத்தில் அந்த வீடியோவை டெலீட் வந்து பண்ணிட்டாங்க.
என்ன வீடியோ அப்படின்னு போய் பார்க்கும்போது, சமீபத்தில் மாரி செல்வராஜ் இருக்காருல்ல, வாழை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படம் வந்து எடுத்திருக்காரு. அவருடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த படம் வந்து எடுக்கப்பட்டிருக்கு. அதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா அந்த படத்துடைய கருப்பொருள் என்ன தெரியுமா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போதுல பிப்ரவரி இருபத்தி ரெண்டாம் தேதி தூத்துக்குடியிலிருந்து வாழைத்தாரை வந்து ஏற்றிக்கிட்டு ஒரு லாரி வந்திருக்கு. அந்த லாரி குளத்துக்கரை அப்படிங்கிற அந்த பகுதிக்கு வரும்போது அந்த லாரி வந்து விபத்தில் வந்து சிக்கிறது, லாரி வந்து கவுந்துருது. அந்த விபத்தில் பார்த்தீங்க அப்படின்னா புளியங்குளத்தை சேர்ந்த பதினெட்டு பேர், நாட்டார் குளத்தை சேர்ந்த நாலு பேர், டோட்டலாக இருபத்தி ரெண்டு பேர் வந்து அந்த விபத்தில் வந்து இறந்து போறாங்க. இறந்து போனவங்கள ஒருத்தங்க யாரு அப்படின்னா மாரி செல்வராஜ் அவர்களுடைய அக்கா. மாரி செல்வராஜ் அவர்களுடைய அக்கா அந்த விபத்துல இறந்து போனவங்கள ஒருத்தங்க. ஸோ இதை மையமாக வச்சு படம் எடுத்திருக்காரு. அந்த வாழைத்தாரை வந்து ஏற்றுறாங்க பார்த்தீங்களா? நார்மலாக எப்போதும் வாழைத்தாரை ஏற்றிட்டு அந்த வாழைத்தாரை ஏற்றுறதுல பணிபுரியிறாங்க பார்த்தீங்களா, அவங்கள வந்து கூட்டிகிட்டு போகிறதுக்குன்னு தனியாக ஒரு வண்டி வரும். அன்னைக்கு அந்த வண்டி வரல, அதனால வாழைத்தாரோடய சேர்ந்து அவங்க எல்லாரும் பயணம் மேற்கொண்டிருக்காங்க. திடீர்னு அந்த லாரி கவிழ்ந்ததுல விபத்து ஏற்பட்டிருக்கா. இப்போ விஷயம் என்னன்னா, புதிய தலைமுறை என்ன தெரியுமா வீடியோ வெளியிட்டிருக்காங்க. அந்த விபத்துல உயிர் பிழைத்த ஒருத்தங்க இருக்காங்க. அவங்க பேர் வந்து பனிமாதா அப்படிங்கிறவங்க. அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு காலுமே போயிருச்சு. அந்த விபத்துல ரெண்டு காலுமே போயிருச்சு. வாழ்வாதாரத்துக்கு ரொம்ப சிரமப்படுறாங்க. ரெண்டு காலுமே இல்லை. திருமணமாகி ஒரு வருஷத்துலேயே பார்த்தீங்க அப்படின்னா ஒன்று ரெண்டு வருஷத்துலேயே அவங்களுடைய கணவர் வந்து இறந்து போயிடுறாரு. ஒரு பையனோட ரொம்ப சிரமப்பட்டு தான் அவங்க வந்து அந்த வாழைத்தாரை ஏற்றக்கூடிய அந்த வேலைக்கெல்லாம் போனாங்க. அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு விபத்தாகி ரெண்டு காலும் போயிருச்சா, ரொம்ப நான் வந்து சிரமப்படுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அழுது அந்த வீடியோவில் வந்து பேசியிருந்தாங்க. முக்கியமாக என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, எனக்கு அந்த படம் பார்க்கும்போது வருத்தம் தான், இந்த வாழை படம் பார்க்கும்போது வருத்தம் தான். அந்த வாழைத்தாரை ஏற்றுறவங்களுடைய வாழ்வியலை பற்றி தான் அந்த படமாக எடுத்திருக்காங்க. அந்த விபத்தில் இறந்து போயிருந்தா பரவாயில்ல, நான் உயிரோட இருக்கேன், ஸோ என்னைய பற்றியும் கொஞ்சம் வந்து சொல்லியிருக்கலாம்ல படத்தில், என்னையும் கொஞ்சம் காமிச்சிருக்கலாம்ல, இல்லை என்னுடைய வாழ்வாதாரத்துக்கு ஏதாவது ஏற்பாடு வழி வந்து பண்ணி கொடுத்துருக்கலாம், இல்லை அட் அட்லீஸ்ட் காட்சிப்படுத்தியிருந்தா கூட நிறைய பேர் வந்து பார்த்துருப்பாங்க, எனக்கு சில உதவிகள் வந்து கிடைச்சிருக்கும். ஸோ இப்போ ரெண்டு காலம் இல்லாமல் ரொம்ப வந்து நான் வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து பேசியிருந்தாங்க. அந்த வீடியோ தான் புதிய தலைமுறை வந்து வெளியிட்டிருந்தாங்க. என்னன்னு தெரியல, திடீர்னு பார்த்தீங்கன்னா புதிய தலைமுறை போட்ட வீடியோவை டெலீட் வந்து பண்ணிட்டாங்க. ஸோ இப்போ இந்த டிபேட் தான் நடக்குது. நார்மலாக இது மாதிரி ஒருத்தவங்களுடைய வாழ்க்கையில் நடந்த வழியை வந்து படமாக எடுக்கும்போது ஒரு இஷ்யூ வரும். சமீபத்தில் பார்த்தீங்கன்னா ஜெய் பீம் அப்படிங்கிற படம் இருக்குது பார்த்தீங்களா? ஜெய் பீம் அப்படிங்கிற படத்தை நம்ம வந்து பார்த்துருப்போம். அதில் இறந்து போனார் பார்த்தீங்களா ராசா கண்ணு அப்படிங்கிற கேரக்டர், அவருடைய மனைவி பார்த்தீங்கன்னா இப்பயும் ரொம்ப ஏழ்மையான வாழ்க்கையை தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஜெய் பீம் படக்குழு நினச்சிருந்தா எவ்வளவோ சம்பாதிச்சிருப்பாங்க அந்த படத்தில், ஏன்னா பயங்கர ஹிட்டான படம். ஜெய் பீம் படக்குழு பார்த்தீங்கன்னா இவங்களுடைய அந்த ஏழ்மை நிலையை வந்து போக்கியிருக்கலாம். ராசா கண்ணு அவர்களுடைய மனைவி இருக்காங்களே, அவங்களுடைய ஏழ்மை நிலையை வந்து போக்கியிருக்கலாம், நிறைய பண உதவி வந்து கொடுத்துருக்கலாம். அதெல்லாம் பண்ணாமல் அவங்களுடைய வாழ்வியலை படமாக எடுத்து அதன் மூலமாக பணம் சம்பாதிச்சுக்கிறாங்களே தவிர அந்த பாதிக்கப்பட்டவங்க அப்படியே தான் இருக்காங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு ஜெய்பீம் படம் வரும்போதே வந்துச்சு. இப்போ வாழை படத்துக்கும் அது வந்து ரிப்பீட் ஆயிருக்கு.
அந்த விபத்துல கடுமையாக பாதிக்கப்பட்டு ரெண்டு காலும் போய் இன்னும் கஷ்டப்பட்டு இருக்காங்க. அவங்கள அந்த படத்துல வந்து சொல்லி அவங்கள வந்து அவங்களுடைய புகைப்படத்தெல்லாம் போட்டு அவங்களுக்கு ஏதாவது உதவி வந்து பண்ற மாதிரி மாரி செல்வராஜ் அவர்கள் பண்ணியிருக்கலாம். வாழை படத்தினால அவருக்கு பயங்கர ஒரு லாபம் தான். ஆனால் பாதிக்கப்பட்டவங்க பாதிக்கப்பட்டவங்கள தானே இருக்காங்க இன்னும். அவங்களுடைய வாழ்வியல் முன்னேறுவதற்கு என்ன ஏதாவது ஒரு முயற்சியை வந்து மாரி செல்வராஜ் அவர்கள் முன் வச்சிருக்க வேண்டியதானே அப்படின்னு சொல்லிட்டும் சில கருத்துக்களை சமூக வலைதளத்தில் பரவலாக பார்க்குறோம். இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.